ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் 8இலே இருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ 6, 8, 12 மறையக்கூடாது. இருந்தாலும் அவருக்கு சாரம் கொடுத்தவர் குரு பகவான். அவர் புனர்பூசம் சாரத்தை வாங்கி நவாம்சத்திலே அவர் ஆட்சி பெறுகின்றார். அதாவது மேஷத்திலே இருக்கின்றார். அந்த வகையில் அவர் பலம் பெறுகின்றார். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்திற்கு சாரம் கொடுத்த கிரகம் 7இலிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் மறைவு தோஷம் நிச்சயமாக இந்த மாதம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்களை கட்டாயம் காப்பாற்றும். மறைவு தோஷம் இல்லை என்பது பொருள். ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகின்றோம். ஒரு கிரகம் 6, 8, 12 மறைந்தாலும் அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்தவரோ சாரம் கொடுத்தவரோ அந்த ராசிக்கோ லக்னத்திற்கோ மறையவில்லை என்றால் மறைவு தோஷம் பெரிய அளவில் பாதிக்காது. அந்த வகையிலே உங்களுடைய ராசிநாதன் 8இலே மறைந்தாலும் அவருக்கு சாரம் கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை நேரடியாக பார்ப்பதினால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இந்த மாதம் 8இலே மறைந்து விட்டார் என்கின்ற கவலை நிச்சயமாக இல்லை. உங்களுடைய முன்னேற்றம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதே கோச்சார கிரகங்களுடைய அற்புதமான பலன்களாகும். அது மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பூரணமாக உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதினால் ஒன்றாம் வீடு புனிதமடைகின்றது. எல்லா விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதனுடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் 3ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதனால் அதனாலும் ஒன்றாம் வீடுடைய பலன்கள் பல வகையில் உங்களுக்கு வழிதுணையாகவும் வலிமையாகவும் கட்டாயம் பக்கத்துணையாக இருக்கும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 7இலிருந்து ராசியை பார்க்கின்றார். ஆனால் 2ஆம் வீட்டை ராசிநாதன் செவ்வாய் பார்ப்பதினால் நிச்சயமாக இரண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுவது, உங்கள் சொல்லுக்கு ஒரு மரியாதை உண்டாவது, தனப்பிராப்தி மிக அற்புதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு பக்கம் ராசியை குரு பகவான் பார்ப்பதும் ராசிநாதனே இரண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் சௌபாகியங்கள் கூடும், தனப்பிராப்தி வரும். கடன்கள் இருந்தால் கடன் அடைபடுவதற்குண்டான தன வழி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள், ஆபரண பொருட்களாக வாங்கக்கூடிய யோகங்களும் வரும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய சொல்லினாலும் செயலினாலும் பலவிதமான நன்மைகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயம் குடும்பத்தில் உண்டாகும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். எதிர்பாராத ஒரு சில அதிர்ஷ்டங்களும் தழுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் நாளிலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் வலிமையாக இருக்கின்றார். மூன்றாம் வீட்டை ராசிநாதனும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் ராசிநாதனுடைய 8ஆம் பார்வையும் குரு பகவானுடைய 9ஆம் பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் மூன்றாம் வீடு மிகவும் வலிமை அடைகின்றதனால் உங்களுடைய தைரியம் உங்களுக்கு கை கொடுக்கும். யார் எதை சொல்லி உங்களை அச்சுறுத்தினாலும் உங்களுடைய அசாத்தியமான தைரியத்தினால் எடுத்த காரியத்தை முன்வைத்து கடுமையாக உழைத்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எதிரிகளை தூள் தூளாக்கி சாதனை கட்டாயம் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். அவரவர் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் உங்களுடைய திறமையை பளிச்சிடும். அதற்குண்டான வெற்றி செய்திகள் நிச்சயமாக இந்த மாதம் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்கள் தைரியமே உங்களுக்கு கட்டாயம் பக்கத்துணையாக இருக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களுடைய பக்க ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்களும் விஐபிகளுடைய தொடர்புகளும் கட்டாயம் உண்டாகும். நிச்சயமாக பயணங்களும் உண்டாகும். அது உள்நாட்டு பயணங்களாகவும் இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களாகவும் இருக்கலாம். அந்த பயணங்களாலும் பலவிதமான லாபங்களும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் நாளில் ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நலத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். அவர்கள் உடல்நலத்தின் மூலமாக ஏதோ ஒரு சில சங்கடங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்றபடியாக நாலாம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்களெல்லாம் மாத பிற்பகுதியில் யோகத்தை கொடுக்கும். குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அற்புதமான முறையில் படிக்க தொடங்குவார்கள். மாத ஆரம்பத்தில் ஒரு சிலருக்கு கவனச்சிதறல் இருக்கும். மாத பிற்பகுதியில் அற்புதமான முறையில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கும் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் இடப்பெயர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகும். பூமி சம்பந்தமான லாபங்களும் விற்பவர்கள் வாங்குபவர்கள் உண்டான தொழில் பண்ணுகிறவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஏற்றமான லாபமான மாதமாகவும் அமைவதற்கு கூடுதலாக நாலாம் வீட்டின் மூலமாகவும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குருவாகின்றார். 5இலே ராகு கேது சம்பந்தப்பட்டிருக்கின்றார். 5இலே ராகு கேது சம்பந்தப்பட்டிருந்தாலும் 5 கூடிய குரு பகவான் 7இலிருந்து நேரடியாக உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் நவாம்சத்தில் அந்த குரு செவ்வாயினுடைய வீட்டில் செவ்வாயுடன் சேர்க்கைப்பட்டிருப்பதினால் 5ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் 5இல் உள்ள ராகு கேதால் பெரிய தொந்தரவு இருக்காது. குரு பகவானுடைய பார்வை நேரடியாக உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால் மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சியை நோக்கி கட்டாயம் செல்லும் என்பதை எதிர்பார்க்கலாம். பலருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும்.
மனதில் உள்ள கவலைகள் நீங்கும். குரு பகவானுடைய புனித பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதினாலும் நவாம்சத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் குருவும் ஒன்றாக சேர்ந்து மேஷத்தில் இருப்பதனால் பலவிதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை பொருளாதார ரீதியாகவோ இல்லது பதவி ரீதியாகவோ இல்லை உங்களுடைய முயற்சியின் மூலமாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. ஐந்திலே ராகுக்கு அது சம்பந்தம் இருப்பதனால் பலருக்கு தெய்வ அனுகிரகமும் புனித யாத்திரை பயணங்களும் வாய்ப்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 8இலே மறைந்திருக்கின்றார். 6 கூடியவர் 8இலே சென்றதனால் 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும் என்று எதிர்பார்க்கலாம். பெரிய தொந்தரவு நிச்சயமாக 6ஆம் வீட்டின் மூலமாக இருக்காது. அவரே ராசிநாதன் என்பதனால் பெரிய அளவில் சங்கடங்கள், போட்டியோ போராமையோ வம்பு வழக்குகளோ உடல்நலிவோ கடன் தொந்தரவோ பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்று சொல்லலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் 6இலே ஆரம்பத்திலே 12ஆம் தேதி வரை 12இலே இருக்கின்றார். 7ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 6இலே 12இல் இருப்பதினால் உங்களுக்கு கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ 12ஆம் தேதி வரை சுப விரயங்கள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் அவர் ராசிக்கு 12இலே இருந்தாலும் ராசிநாதனுக்கு அவர் 5இலே இருக்கின்றார் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு மிக எளிய முறையிலே நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் சரியாக அமைந்துள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு காரணம் 12இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு வருவார். அப்போது நேரடியாக 7இல் இருக்கக்கூடிய குரு பகவான் சம்பந்தப்படுவதனால் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கணவன் மனைவிக்குள் அன்பும் அரவணைப்பும் உண்டாகும், ஒற்றுமை உண்டாகும், குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். பலருக்கு பொன்பொருள் வாங்கக்கூடிய, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. 12ஆம் தேதிக்கு பிறகு சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். 8இலே ராசிநாதன் இருக்கின்றார். 8ஆம் வீட்டை வீடு கொடுத்த புதனை ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கேடுகெடுதல் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பொதுவாக 8இல் செவ்வாய் இருக்கக்கூடாது. அவர் ராசிநாதன் ஆகி அவர் 8இலே இருந்து வீடு கொடுத்த புதன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் அவரால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களோ அசிங்கங்கள், அவமானம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு போன்ற எந்த விதமான கெட்ட பலன்களும் உங்களை அண்டாது. விமர்சிப்பார்கள். அது உங்களுடைய காதுக்கு பின்னால், முதுகுக்கு பின்னால் இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடிய சந்திரன், அவர் 4 கிரகம். 9ஐ வைத்து பார்க்கும்போது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பது தெளிவு. பிதற்காரகன் சூரியனை 17ஆம் தேதி வரை குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான ஆதாயங்களும் சுப விரயங்களும் உண்டு. பலருக்கு புனித யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு பிதிர்ராஜ்ய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அப்படி இல்லாதவர்கள் சுயமாக சொத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சூரிய பகவான், அவர் 11இல் இருக்கின்றார். 11இல் இருப்பது மட்டுமல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய உங்களுடைய விருச்சிக ராசிக்கு குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குகின்றார். 10ஆம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வை நேரடியாக கிடைப்பதனால் தொழிலதிபர்கள் சற்று கூடுதலான உழைப்பை செலுத்த வேண்டியதிருக்கும். உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலைச்சுமை, பளுச்சுமை இருக்கும். அதே வேளையில் 10ஆம் வீட்டு அதிபதிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பார்வை கிடைப்பதினாலும் அவரும் 11ஆம் வீடான தனக்கு பிடித்த புதனுடைய வீட்டில், அதுவும் புதன் உச்சமாகி இருக்கின்ற காரணத்தினால் தொழிலதிபர்கள் மிக பெரிய அளவில் வெற்றியை உங்களுடைய அதிகமான உடல் உழைப்பும் உடல் அலைச்சலும் இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய அளவில் வெற்றியும் சாதனையை நோக்கி சிறிய தொழிலதிபர்கள் முதல் எல்லா தொழிலதிபர்களுக்கும் சேர்த்தே சொல்கின்றேன், சொந்தமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய அளவில் உங்களுடைய வளர்ச்சி பயணம் கட்டாயம் போகும். அது 17ஆம் தேதி வரை கட்டாயம் தொடரும் என்பது தெளிவு. பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, இடமாற்றங்களெல்லாம் வரும். அதுவும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு அந்த இடமாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். 17ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இல் நீசமடைவார். அப்பொழுது தொழில்துறையில் இருப்பவரும் பணியில் இருப்பவரும் தனது கூடுதலான கவனத்தை உழைப்பிலும் சரி தனது வேலையிலும் சரி கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும், ஒரு சில சங்கடங்கள் வரலாம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். 17ஆம் தேதிக்கு பிறகு 10 கூடியவர் 12இல் நீசமாகிய பிறகு அந்த பலன்கள் இருக்கும். அதனால் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தன் பணியை கவனிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் 11இலே உச்சமடைந்து குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் இந்த மாதம் உங்களுக்கு அவர் 10ஆம் தேதி வரை அங்கு இருப்பார். எடுத்த காரியத்தில் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டும். அவருடைய வாழ்வில் அவரவர் வயதிற்கேற்றமாறு வளர்ச்சியும் வசந்தத்தையும் கட்டாயம் நோக்கி செல்வார்கள். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. 10ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டு அதிபதி புதன் 12இலே சேர்வார். அப்போது மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அது உடல் ரீதியான செலவுகளாக இருக்கலாம் அல்லது பணமாக இருக்கலாம். மூத்தவர்களுக்காக நீங்களும் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 12ஆம் தேதி வரை 12இலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்கள் செலவுகளாக இருக்கும். அவரும் 12ஆம் தேதிக்கு பிறகு உங்களோட ராசியிலே அமர்ந்து குருவினுடைய பார்வையை நேரடியாக வாங்குவதால் ஆகக்கூடிய செலவுகள் இந்த மாதம், குறிப்பாக மாத பிற்பகுதியில் குழந்தைகளுக்காகவும் கணவன் மனைவிக்குள் ஆகக்கூடிய சுப விரயங்களே ஆகுமே. அது குடும்ப எதிர்கால முன்னேற்றத்துக்கு உண்டான செலவுகளாக அமையும் என்பது தெளிவு. விருச்சிக ராசிக்கு October மாத பலன்கள் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் நன்மையும் வளமும் வெற்றியும் கட்டாயம் காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நீங்கள் அடையுங்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் கட்டாயம் விநாயகர் வழிபாடும் முருகப்பெருமானுடைய வழிபாடும் அவசியம் அவசியம். சுந்தரகாண்ட பாராயணம் கைமேல் பலன்கள் உண்டாகும். முடிந்தவர்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா, நவபிருந்தாவனம் போன்ற ஜீவசமாதிகளுக்கு சென்று வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். முடிந்தவர்கள் ஒரு முறை சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வருவது எல்லா வகையான சிறப்புகளையும் கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.